பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமையுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூர்ணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்றெண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். 2 கொரிந்தியர் 11:3 கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டது போல ஆயினும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கின்றேன். உங்கள் ஆத்துமா கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்க மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த உண்மைகளை உங்களுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வெளிப்படுத்தி அறிவித்து அழைக்கப்பட்ட நீங்களும் உங்கள் வீட்டாரும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தரால் முத்திரை உடைக்கப்பட்டு பரத்திலிருந்து அருளப்பட்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ள பட்டயமாம் கர்த்தருடைய வார்த்தையினாலும் கர்த்தருடைய புதிய உடன்படிக்கையாகிய இரத்தத்தினாலும் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியினாலும் சத்துருவை எதிர்த்து நல்ல போராட்டத்தை போராடுகின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற கடவுது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்கப் போகும் இந்த செய்தியை அசட்டை பண்ணாதபடிக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாய் கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் அசட்டைக்காரரை எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள், உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன், ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் இப்படி எச்சரிக்கையாயிருக்கின்றீர்களா? தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள பிலதெல்பியா சபையும் அதன் தூதனுமானவனுக்கு நான் எழுத வேண்டியதாவது என்ற தலைப்பிலே இன்றைய செய்தியை காண்போம். பிலதெல்பியா சபையும் அதன் தூதனுமானவனுமே கேள், பரிசுத்தமும் சத்தியமுமானவரும் நியாய பிரமாணத்துக்குட்பட்டவர்களுக்கும் விசுவாச பிரமாணத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கும் இம்மையில் உங்களுக்குள் இருக்கின்றதும் உன்னதத்தில் மகிமைக்குள் இருக்கின்றதுமான மகிமையின் தேவனுடைய ராஜ்யமான பரலோக ராஜ்யத்தை விசுவாசத்தால் தமக்கு கீழ்ப்படுகின்றவனுக்கு ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் அவ்விசுவாசத்தால் கீழ்ப்படியாமல் போனவனுக்கு ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிற கர்த்தராகிய மகிமையின் கிறிஸ்து பிலதெல்பியா சபையும் அதன் தூதனுமாக நீ ஓடிக்கொண்டிருந்தால் உனக்கு வெளிப்படுத்துகின்றதை நன்றாய் கவனி. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் உங்களுக்கு அறிவிக்கின்றதை கவனியுங்கள். பிலதெல்பியா சபையும் அதன் தூதனுமானவனே, ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 22ஆம் வசனம் 13, 22 முதல் 25 வசனங்களில் எச்சரிக்கப்பட்டதைப் போல தாவீது தனக்கு கொடுக்கப்பட்ட மகிமைக்கான அதிகாரத்தை விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலை இழந்து போனதால் எலியாக்கீம் எனும் என் ஊழியக்காரனை நான் அழைத்து அவனுக்கு தாவீதின் சாவியை கொடுப்பேன் என்று கர்த்தர் அன்று ஏசாயா 22:20 முதல் 23 நிழலாக அறிவித்தது நிஜமாக உன்மேல் இன்று நிறைவேற யோவான் 7:38, எபிரேயர் 11:1 வேத வாக்கியங்களின்படியான விசுவாசத்தில் நிலைத்திருக்கின்றதால் தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தின் வாசலை காவல் செய்யும்படியாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டதால் கர்த்தருடைய பார்வையில் கேருபீன்களும் பூமியில் பரிசுத்தவான்களாகிய அப்போஸ்தலர்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட தேவ ரகசியமாகிய காணக்கூடிய ரூபமான இந்த கர்த்தராகிய இயேசுவானவரே ஒருவரும் மாம்ச கண்களினால் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையையும் உடையவராகிய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய கிறிஸ்து என்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருப்பதே கர்த்தர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கின்ற விசுவாசம். இதுவே தாவீது இழந்து போன திறவுகோல். பிலதெல்பியா சபையும் அதன் தூதனுமாக ஓடிக்கொண்டிருக்கின்றவனே, முதலாவதாக இந்த திறவுகோலை கர்த்தரிடத்தில் நீ பெற்றுக்கொண்டாயா? 2 கொரிந்தியர் 13:5 உங்களை நீங்களே சோதித்து உணர்ந்து கொள்ளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றதை கவனியுங்கள். யோவான் 6:28-29 படி, உன் தேவனுக்கேற்ற கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமமாகிய என் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையையும் என் நாமமாகிய பரிசுத்த ஆவியையும் மறுதலியாமல் என் புதிய உடன்படிக்கைக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படிவதால் அதை கை கொண்டு நிலைத்திருக்கின்றவனாக இருக்கின்ற பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை கொடுக்கப்படும் இந்த விசுவாசமாகிய திறவுகோலால் பூமியில் நீ உனக்குள் இருக்கும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்திருந்தால் அந்த திறவுகோலுக்கு உரியவராகிய மகிமையின் கர்த்தர் உன்னதத்தில் இருக்கும் பரலோக ராஜ்யத்தையும் உனக்காக திறந்திருக்கும்படியாக என்னையே திறந்த வாசலாக உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்றும் ஒருவனும் அதை உனக்கு பூட்ட மாட்டான் என்றும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் விசுவாசமாகிய திறவுகோலை தன்னிடத்தில் பெற்றுக்கொண்டவனை ஆசீர்வதித்திருக்கின்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் உங்களுக்கு வெளிப்படுத்தி அறிவிக்கின்றதை நன்றாய் கவனியுங்கள். மேலும் ரோமர் 2:29 படி, உள்ளத்திலே விசுவாசத்தினால் யூதர் அல்லாதவர்களாயிருந்து தங்கள் கீழ்ப்படியாமையால் பாரம்பரியத்தில் இருந்து கொண்டே நாங்களும் உள்ளத்திலே யூதர் என்று பொய் சொல்லுகின்றவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். அவ்விசுவாசிகளாகிய அவர்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அறிவிக்கின்றதால் அழகான உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் கிருபையாயிருக்கின்றதை அறிந்து கொள்ளும்படியாக செய்வேன் என்று கர்த்தர் முன்னறிவிக்கின்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் உங்களுக்கு வெளிப்படுத்தி அறிவிக்கின்றதையும் நன்றாய் கவனியுங்கள். ரோமர் 3ஆம் அதிகாரம் 25-26 வசனத்திலே எழுதப்பட்டபடி கர்த்தருடைய பொறுமையை சகலருக்கும் காண்பிக்கும் பொருட்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கின்றவனை நீதிமானாக்க கிருபாதார பலியாக தன்னையே ஏற்படுத்தினார். ஆம், அவரையே ஏற்படுத்தினார். அதனாலே உன் விசுவாசத்தை காத்துக்கொள்ள 2 கொரிந்தியர் 13:5 நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறிந்ததால், யாக்கோபு 1:3 உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது உனக்குள் பொறுமையை உண்டாக்கியதால், வெளிப்படுத்துகிற விசேஷம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின்படி வேத வார்த்தைகளை புரட்டி உபதேசிப்பவர்களை கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் வார்த்தையாகிய இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தினால் பொல்லாங்கனாகவே மாறி போன அவர்களை ஜெயிப்பதினால் கர்த்தரால் கற்பிக்கப்பட்ட பொறுமையையும் விசுவாசத்தையும் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு முன்பாக நீ காத்து கொண்டபடியினால் பூமியின் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேல் எங்கும் வரப்போகின்ற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நீ பெற்றுக்கொண்டவனாக இப்பொழுதே தப்புவிக்கப்பட்டிருக்கின்றவனாக உணர்கின்றாயா? வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் உங்களுக்கு அறிவிக்கின்றதை, வெளியரங்கமாக அறிவிக்கின்றதை கவனியுங்கள். 1 கொரிந்தியர் 9:25 மாம்சத்தில் உலக பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் இந்த உலகத்தின் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கின்றார்கள். ஆனால் விசுவாசிக்கின்ற நாமோ வாக்குத்தத்தத்தின்படி அழிவில்லாத நித்திய ஜீவனாகிய ஜீவ கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கின்றோம். யாக்கோபு 1:12 நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியும் பொழுது அந்த சோதனையை சகித்து கர்த்தருடைய பார்வையில் விசுவாசத்தில் பூரணமாகின்ற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்றவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவகிரீடத்தை பெறுவான் என்றபடி முதலாம் உயிர்த்தெழுதலில் உன்னை எடுத்துக்கொள்ள கர்த்தர் வரும் வரை மாம்ச உபதேசத்தால் வஞ்சனையால் ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதாகிய ஜீவ கிரீடத்தை உன் முதலாம் உயிர்த்தெழுதலின் நாளில் நீதியின் கிரீடம் உனக்கு தரிப்பிக்கப்படும் வரை இருக்க பற்றிக் கொண்டிரு என்று கர்த்தர் உனக்கு முன்னறிவிக்கின்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தி அறிவிக்கின்றதை கவனிக்கும்படியாக மீண்டும் அழைக்கின்றேன். 1 யோவான் 5:1 இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்றதினால், கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிறந்ததினால், ரோமர் 8:36 முதல் 39 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தந்த அருமையான இந்த விசுவாசத்தினால் பாவத்தையும் சாபத்தையும் மரணத்தையும் அழைக்கப்பட்டவர்களை மோசம் போக்குகின்ற சர்வத்தையும் நாம் நம்மில் கிருபை கூறுகின்ற சர்வ வல்லமையுள்ள மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவினாலே முற்றும் ஜெயம் கொள்ளுகின்றவர்களாயிருக்கின்றோம். இப்படி ஜெயம் கொள்ளுகிறவனவனோ அவனை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சாட்சியிடுகின்றதை கவனியுங்கள். இவர்கள் மாம்சத்தில் மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் உண்டான தங்களுக்கு அருளப்பட்ட புதிய உடன்படிக்கையான சாட்சியின் வசனத்தினாலும் பொல்லாங்கனை ஜெயித்தார்கள். பிலதெல்பியா சபையும் அதன் தூதனுமாக மறுரூபமாகிறவனே, நீ பொல்லாங்கனை இப்படி ஜெயித்து 1 கொரிந்தியர் 3:16-17 படியான கர்த்தருடைய நீங்கி போகாத நித்திய ஆலயத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் 3:12 படியான அசைக்க முடியாத தூணாகி விட்டாயா? மேலும் யோவான் 5:43 படி பிதாவின் நாமமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து என்ற மகிமையின் நாமமும், எபிரேயர் 12:22 படி ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேம் என்ற மகிமையின் நாமமும், வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின்படி கர்த்தருடைய புதிய நாமமாகிய கர்த்தராகிய வார்த்தை என்ற புதிய மகிமையின் நாமமும் உன்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தின் மேல் கர்த்தரால் முத்திரையாக போடப்பட்டாயிற்றா என்று பரிசுத்த ஆவியானவர் பிலதெல்பியா சபையும் அதன் தூதனும் ஆவதுமாகிய தங்கள் இலக்கை நோக்கி விசுவாசமாகிய கப்பலில் பயணிக்கின்றவர்களே, உங்களை கர்த்தர் கேட்கின்றார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகின்றதை காதுள்ளவன் கேட்க கடவன். எழுது என்ற கட்டளை பவுல் விக்டராகிய உம்முடைய இந்த அடிமைக்கு உம்மால் கொடுக்கப்பட்டதாலே உம்முடைய சித்தத்தை பகிரங்கமாக எழுதி வெளியரங்கமாக அறிவிக்கின்றதால் நிறைவேற்றுகின்றோம். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வத்துக்கும் மேலான சர்வ வல்லமையுள்ள மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே, உம்முடைய நாமம் சர்வத்திலும் மகிமைப்படுவதாக. ஆமென். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் என் அன்பின் தேவஜனமே, நீங்கள் மறுரூபமாக வேண்டிய இந்த மகிமையுள்ள சபைகளை குறித்தும் அதன் நோக்கத்தை குறித்தும் மறுரூபமானவர்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை குறித்தும் கிருபையினாலே வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்று தேறி அவருடைய சித்தத்திற்கு பரிபூரணமாக நம்மை ஒப்புக் கொடுத்து நாம் அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படி அவருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிக்கும் ஒளி வீசும் சபைகளாக நம்மை தமக்கு முன்பாக நிறுத்திக் கொள்ள நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தப்படி இப்பொழுதே நீ பிலதெல்பியா சபையும் அதன் தூதனுமாக மறுரூபமாகி விட்டாயா? அப்படியானால் நீ சரீரத்தில் இருக்கும் போதே மகிமைக்குள்ளாகும் அடுத்த சபையையும் அதன் ரகசியங்களை குறித்தும் கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து அடுத்த வாரத்தில் காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்து உங்கள் இருதயங்களை விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலுக்கும் மகிமையின் கிறிஸ்துவின் கிருபைக்கும் நேராக நடத்தி சகல சபை நிலைகளிலும் நீ பரிபூரணமாக உங்கள் ஆத்துமாக்களை அவருடைய சித்தத்துக்குள் நடத்தும்படி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் பாதத்தில் அவருடைய அப்போஸ்தலனாக மன்றாடுகிறேன். அவர் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. நீ பூமியில் உயிரோடு வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் போஜன பானத்தில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்துக்கு செவி கொடுங்கள். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உன் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்களின் கட்டளைப்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் 13:48 படி நித்திய ஜீவனுக்கென்று நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா 11:41 அருளப்பட்டிருக்கும் கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலருக்கும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக வரப்பற்றிக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமை உள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய அன்பும் அவருடைய தயவும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடு கூட என்றென்றைக்கும் காலத்தை தாண்டியும் நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.